கொரோனா தடுப்பு பணிகளின் ஒரு பகுதியாக பாரதியார் பல்கலைக்கழக ஊழியர்களுக்கு மூலிகை முகக்கவசங்கள் மற்றும் ஆர்சானிக் ஆல்பம் மாத்திரைகளை துணைவேந்தர் டாக்டர் காளிராஜ் வழங்கினார். கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவி வரும் நிலையில் பாரதியார் பல்கலைக்கழக நாட்டு நலப்பணித் திட்டம் சார்பாக பொதுமக்களுக்கு கொரோனா குறித்த விழிப்புணர்வை தொடர்ந்து செய்து வருகின்றனர். இந்நிலையில் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றும் பேராசிரியர்கள், ஊழியர்கள் அவர்களின் பாதுகாப்பு கருதி பல்கலைக்கழக வளாகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் மற்றும் பேராசிரியர்களுக்கு முகக்கவசங்கள் மற்றும் ஆர்சானிக் ஆல்பம் மாத்திரைகளை துணைவேந்தர் டாக்டர் காளிராஜ் வழங்கினார். பல்கலைக்கழக நாட்டு நலப்பணித்திட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் அண்ணாதுரை அவரது ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இப்பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் முருகன், ஆட்சிக்குழு உறுப்பினர் ரூபா குணசீலன் மற்றும் பேராசிரியர் மணிமேகலன், வசந்த், சுரேஷ் பாபு, முருகவேல், சுரேஷ்குமார், சிங்காரவேல், பாலச்சந்தர், அருள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அனைத்து அலுவலர் பெருந்தகைகளுக்கும் வழங்க உள்ளார்கள்.
Okay sir.
அது எது காலையில் எது சாயந்தரம் சொல்லிட்டேன் சார். உள்ளே இருக்குமா? உள்ளே இருக்குமா? அதுக்கு அதை பற்றி கொஞ்சம் பேசிடுங்க. எல்லாரும் போயிட போகிறாங்க. மைக்கில் பேசுங்க.
பயனாளிகள் கவனத்திற்கு கருப்பு கலர் மூடி போட்டு இருக்கும்.
நல்ல படமாக போட்டு விடுங்க.
ஓகே, கண்டிப்பாக sir. Okay sir. Okay sir.
ஆ, கவரில் போட்டு.